ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார். வெள்ளை அறிக்கை என்றால் என்னவென்று கேட்டால் அவருக்கு வெள்ளை அறிக்கை பற்றி விளக்கமாக சொல்ல தெரியாது அவருக்கு, எனக்கு தெரிஞ்ச வரையிலும். ஏன்னா அவர் கம்பராமாயணத்தினுடைய புகழ்பெற்றவர் அவர். நான் அவர் வந்து வந்து நான் இதை விட இதாக பேச விரும்பலை. அறுபதாயிரம் கோடி முதலீடு கொண்டு வந்தோம் என்று சொன்னார். இப்பொழுது அந்த முதலீடுகள் எங்கே இருக்கிறது? எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கிறது? எத்தனை தொழிற்சாலைகள் எத்தனாயிரம் பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அவைகளில் எத்தனை மூடப்பட்டு விட்டது என்பதையெல்லாம் வெள்ளை அறிக்கையாக அவர் கொடுப்பாரா? நான் கேட்கிறேன். வெள்ளை அறிக்கையாக கூட வேண்டியதில்லை, அவர் கூட நானும் கேட்க விரும்பவில்லை. அறிக்கையாக இது எத்தனை இது தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது என்பதை சொல்லுவார் அவர். ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டி வருபவரை ஆம்புலன்ஸ் ஓட்டுறவர் வந்து யாராச்சும் கூட்டத்தில் ஓட்டணும்னு ஒரு விரும்பி வருவாங்களா? அதை வந்து எந்த காரணத்துக்காக வர்றாங்கன்னு தெரியாமல் ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு இழுத்து வச்சு அடித்து அவனை தூக்கி வண்டியில் போட்டு அனுப்புங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் வந்து பேசலாமா? நீங்கள் துணை முதலமைச்சர் வந்து பேசுகிறீங்களே, அவருக்கு வயது என்ன, இவருக்கு வயது என்ன? அப்போ அவருக்கு அந்த வேகம் இருக்கிற போது துணை முதலமைச்சருக்கு அந்த வேகம் இல்லை என்பது வந்து நீங்கள் வந்து இதை விட இன்னும் கடுமையாக அவர் பேசியிருக்க வேண்டும் என்று தான் நான் சொல்கிறேன்.
நான் ஒரு சாதனை விவசாயம் தானே சொல்றாரு.
இவர் முதலமைச்சராக இருந்தவர் இவர் இப்போ இருக்கிறவர் விவசாயம் தான் சொல்றாரு, அவரோட இவர் விவசாயம் தான் சொல்றாரு.
இல்ல, சொல்வது என்பது வேற, அதை வந்து செய்துக்கிட்டு தானே வராரு.
என்ன செஞ்சுட்டு இருக்காரு? இவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்களும் தான் விவசாயம் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கு முதலமைச்சர் விவசாயம் பண்றாங்களா இல்லையா? அவங்க தாத்தா முத்துவேலரே விவசாயம் பண்ணியிருக்காரு, மம்பட்டி எடுத்து வரப்போயிட்டு இருக்காரு. அதுக்கு ஆதாரம் சொல்லணுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயாக்கண்ணு என்பவர் தலைமையிலே நூறு நாட்கள் போய் டெல்லியிலே முகாமிட்டு போராட்டம் நடத்தினார்கள். எடப்பாடி அவர்கள் போய் பார்த்தாரா? அந்த வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி பேசியிருப்பார் ஒரு வார்த்தை. அன்றைக்கு மோடி அரசாங்கத்தோடு இவருக்கு ஒரு நல்ல உறவு இருந்தது. ஒரு வார்த்தை பேசியிருப்பார். விவசாயின்னு சொல்றவர் விவசாய நலனில் அக்கறையே இல்லவில்லை, அன்றை காட்டவில்லை அவர். இன்றைக்கு விவசாயி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அது பொள்ளாச்சியில் ஒரு விவசாய சங்கத்தை சேர்ந்தவர் கல்லிறக்கு சம்பந்தமாக ஒரு கேள்வியை எழுப்பி அவரை பிடித்து வெளியே, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் எடப்பாடி அவர்கள் அவரை வெளியே இழுத்து கொண்டு வந்து ரோட்டில் போட்டார்களா இல்லையா? இப்பொழுது சமீபத்தில் நடந்தது. இப்போ கூட நிவாரணப் பொருட்கள் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் நிதி வாங்கி கொடுத்தோம்னு ஒன்றிய ஒரு அம்மாவை விட நான் தான் ஒன்றிய அரசாங்கம் பேசி வாங்கினேன் என்று எடப்பாடி அவர்கள் பேசினார். நீங்கள் பார்த்துருப்பீங்க சமீபத்தில். அதுக்கு வந்து உடனே டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் எடப்பாடி இப்படி பேசுவது தப்பு, அம்மாவை விட உயர்ந்த தலைவராக அவர் அப்படின்னு பேசுனதை உடனே கண்டிச்சாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தி நகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் திமுகவின் இலக்கிய அணியின் மாநில செயலாளருமான கலைராஜன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுடைய அந்த பத்து வருட சட்டப்பேரவை உறுப்பினர் பதி பணி என்பது அதனுடைய பணிகளும் சரி, அதை சார்ந்த பல்வேறு திட்டங்களும் வந்து இன்றளவும் பேசப்பட்டு தான் வருகிறது. அது ஒரு புறம் அது ஒரு புறம் இருந்தாலும் நடப்பு அரசியல் அதை பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று பல்வேறு விதமான தொழில் முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். அது சார்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பான என்னென்ன இது வரைக்கும் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணத்தின் மூலமாக பெறப்பட்ட நிதிகள், அதை சார்ந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எல்லா அனைத்துக்குமே வந்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா அப்படின்ட்டு ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குக்காக நாங்கள்லாம் வந்து பல்வேறு விதமான வழிப்பறிகளை செய்து வருவதாக ஒரு கைது செய்யப்பட்ட ஒரு திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர் தெரிவிக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களிடமிருந்து நான் வழிப்பறி செய்வதை எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வணிக வளாகம் கட்டியிருக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வ பணிகளை முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது போன்ற நிகழ்வுகள் நாங்கள்லாம் பொழுதுபோக்குக்காக எல்லாம் வந்து வழிப்பறிகளை செய்வோம் அப்படின்னு அவருடைய வாக்கு மூலமே வந்து தெளிவாக வந்து உணர்த்திருக்கிறது. இதன் மூலமாக வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இப்போது ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் சென்று கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல் முதலீடுகளை ஈர்த்து அதன் மூலமாக பதினேழாயிரத்துக்கு பதினேழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வழிகளை செய்துவிட்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற அந்த நாடுகளில் இருக்கிற தமிழர்களெல்லாம் அவரை வரவேற்ற விதமும், அங்கே இருக்கிற இங்கிலாந்தைச் சேர்ந்த வெள்ளையர்களும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட வளங்களெல்லாம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டு ஆச்சரியப்பட்டதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் பலர் நாங்கள் முதலீடு செய்வதற்கு தமிழகத்துக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நம்பிக்கையில் இன்றைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே தொழில் வளத்தில் முதல் நாடாக மாநிலமாக இருக்கிறது. அதே போல் நேற்றைக்கு ஓசூர் சென்றிருக்கிறார். அங்கே இருபத்தி நாலாயிரம் லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்து இதுவரை முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிற அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், தன்னை வருத்தி கொண்டு தானே வெளிநாடுகளுக்கு சென்று தானே அந்த முதலீட்டாளர்களையெல்லாம் பார்த்து அவைகளெல்லாம் வாங்குவது சாதாரண வேலை அல்ல. அந்த நம்பிக்கை அவர்களிடத்தில் ஏற்படுத்தி அவையெல்லாம் வாங்கி இன்றைக்கு தமிழகத்தை முன்னணி மாநிலமாக கொண்டு வந்திருப்பதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இந்த சுற்றுப்பயணம் சுயநலத்திற்கான பயணம் என்றும் இதனால் பெரிய வ வரவேற்பு எதுவும் இல்லை என்பதைப் போலவும் ஏதோ பேசுவதை எந்த கருத்தும் இல்லாமல் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், அவர் வெளிநாடு சென்றபோது, அவர் முதலமைச்சராக இருந்தபோது, அதுவும் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அல்ல, திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் அவரை முதலமைச்சராக ஆக்கினார்கள். வெளிநாடு போய் முதலீடுகளை ஈர்த்து வந்து என்று சொன்னோம், ஈர்த்து வந்தேன் என்று சொன்னார். அறுபதாயிரம் கோடிக்கு மேல் அவர் சொன்னார். இப்பொழுது வெள்ளை அறிக்கை கேட்கிற அவரிடத்தில் நான் சொல்கிறேன், ஆனால் ஊனா எதுக்காக இருந்தாலும் வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை என்று கேட்கிறார்கள். இவரும் கேட்கிறார், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் கேட்கிறார்.
இல்லை, ஒரு அரசு சார்பாக வந்து பயணம் மேற்கொள்கிற பொழுது வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்றுதான் வந்து வலியுறுத்தினார்.
அது வெளிப்படைத்தன்மை அழகாக நேற்று சொல்லியிருக்காரு. இத்தனை பேர் இத்தனை இந்த இந்த முதலீடுகள் நடந்திருக்கிறது, முப்பத்தி மூணு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது, இந்தந்த பத்து ஏற்கனவே இருக்கிற பதினஞ்சு தொழில் நிறுவனங்கள் மீண்டும் தங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதுதான் வெள்ளை அறிக்கை. இதை விட வேறு என்னது வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியும்?
இல்லை, அதாவதுப்பா வெள்ளை அறிக்கை அறிக்கை என்பது வேறு, புள்ளி விவரத்தோடு பேசுவது என்பது வேறு.
நான் கேட்பது என்னவென்றால், அம்மா வேறு என்ன புள்ளி விவரங்கள் பேசினாலும் அதுதான்
வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை என்பது அரசாங்கம் சார்பாக வந்து நாங்கள் வந்து இதனான திட்டங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கான இவங்களோட வந்து கட்டமைப்புகளை உருவாக்கத்துக்காக செய்திருக்கிறோம். செய்து முடிக்கப்பட்ட விடயங்களை எத்தனை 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 இத்தனை ஆண்டுகளில் இந்தந்த பகுதிகளில் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்தந்த நாட்டிலிருந்து பெறப்பட்ட நிதிகள் மூலமாக இது செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கு சான்றுகள் உள்ளிட்ட அது சம்பந்தமான பல்வேறு விதமான ஆதாரபூர்வமான தகவல்களை சட்டப்பேரவையில் தெரிவித்தாலும் அதையும் வந்து அதை சொல்ல வேண்டியது முதலமைச்சருடைய கடமை அல்லவா?
இல்லை, அதை அதைத்தான் அவர் தெளிவாக அறிக்கையிலே சொல்லிவிட்டார்.
அதுதானே அவர் கேட்கிறாரு.
அமெரிக்கா சென்றபோது எவ்வளவு முதலீடு வாங்கினார், சிங்கப்பூர் சென்றபோது எவ்வளவு வாங்கினார் என்று ஒவ்வொன்றையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆக சொன்னதை திருப்பி ஒரு வெள்ளை அறிக்கையாக எதுக்கெடுத்தாலும் அவர்கள் கேட்பது என்னவென்றால், நீங்கள் எடப்பாடி புதுசாக வெள்ளை அறிக்கை கேட்கவில்லை, ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார். வெள்ளை அறிக்கை என்றால் என்னவென்று கேட்டால் அவருக்கு வெள்ளை அறிக்கை பற்றி விளக்கமாக சொல்ல தெரியாது அவருக்கு, எனக்கு தெரிஞ்ச வரையிலும். ஏன்னா அவர் கம்பராமாயணத்தினுடைய புகழ்பெற்றவர் அவர். நான் அவர் வந்து வந்து நான் இதை விட இதாக பேச விரும்பலை. அவர் வந்து கேட்பதிலே அர்த்தமில்லை. ஆதாரபூர்வமாக முதலமைச்சர் அவர்கள் பேசிவிட்டார்கள். இவர் சென்றபோது, முதலமைச்சராக இருந்தபோது அறுபதாயிரம் கோடி முதலீடு கொண்டு வந்தோம் என்று சொன்னார். இப்பொழுது அந்த முதலீடுகள் எங்கே இருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் எத்தனாயிரம் பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவைகளில் எத்தனை மூடப்பட்டு விட்டது என்பதையெல்லாம் வெள்ளை அறிக்கையாக அவர் கொடுப்பாரா? நான் கேட்கிறேன். வெள்ளை அறிக்கையாக கூட வேண்டியதில்லை, அவர் கூட நானும் கேட்க விரும்பவில்லை. அறிக்கையாக இது எத்தனை இது தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது என்பதை சொல்லுவார் அவர். ஆக ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு இருக்க முதலமைச்சரை பார்த்து இப்படி கேள்விகளை கேட்பதும், ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை சுமத்துவதும், அதே போல பேசுவதும் நாகரிகம் இல்லாமல் ஒருமையில் பேசுவதும் தமிழர் பண்பாடே இல்லை. அப்படியெல்லாம் பேசுவது ஒரு நல்ல இதாக செயலாக எனக்கு தெரியவில்லை.
எதிர்கட்சி தலைவரே இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் போவார் அப்படின்னு அது பேசுவது வந்து ஆரோக்கியமான பேச்சா? துணை முதலமைச்சர் பேசினது
எதிர்க்கட்சி தலைவர் ஆம்புலன்ஸில் போகிறான்னு சொல்லி முதலமைச்சர் பேசலையே, துணை முதலமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் இவ்வளவு ஆம்புலன்ஸில் வருகிறவர் வந்து ஓட்டி வருவரை வந்து அடித்து கீழே இறக்கி அடித்து அனுப்புங்கள் என்று சொல்கிறார் ஒரு முதலமைச்சராக இருந்தவர்.
துணை முதலமைச்சர் பேசினார்.
வன்முறையை சொல்லி வன்முறையின் மூலமாக ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டி வருபவரை ஆம்புலன்ஸ் ஓட்டுறவர் வந்து யாராச்சும் கூட்டத்தில் ஓட்டணும்னு ஒரு விரும்பி வருவாங்களா? அதை வந்து எந்த காரணத்துக்காக வர்றாங்கன்னு தெரியாமல் ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு இழுத்து வச்சு அடித்து அவனை தூக்கி வண்டியில் போட்டு அனுப்புங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சராக இருந்தவர் பேசலாமா? நீங்கள் துணை முதலமைச்சரை பற்றி பேசுகிறீங்களே, அவருக்கு வயது என்ன, இவருக்கு வயது என்ன? அப்போ அவருக்கு அந்த வேகம் இருக்கிற போது துணை முதலமைச்சருக்கு அந்த வேகம் இல்லை என்பது வந்து நீங்கள் வந்து இதை விட இன்னும் கடுமையாக அவர் பேசியிருக்க வேண்டும் என்று தான் நான் சொல்கிறேன்.
அதாவது எதிர்கட்சி தலைவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கா வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு போறாரு. பிரச்சாரத்துக்கு போறப்ப வந்து ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்லை. என்ன இல்லாம பாத்தீங்கன்னா வந்து முப்பது முறைக்கு மேல வந்து நான் பேசுற இடத்துல வந்து வாகனத்தை விட்டா அது வந்து ஒரு அழகா அப்படிங்கிற முப்பது முறைக்கு மேலே நீங்கள் வந்து வா ஆம்புலன்ஸ் வாகனத்தை விடலாமா? அது வந்து ஏற்புடையதா?
இவர் வந்து பேரறிஞர் அண்ணா
இல்லை, அவர் கேட்கறதுல வந்து நியாயமான கேள்வி தானே இருக்கு. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிறத கேட்குற நான் ஏற்றுக்கிறேன். இவர் வந்து பேரறிஞர் அண்ணா அல்ல, தலைவர் கலைஞரும் அல்ல, இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அல்ல அவர் நினைக்கிற.
இல்லை, தமிழகத்தின் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், தற்பொழுது எதிர்கட்சி தலைவர்.
அதே போல் அது அதே போல் அதே போல் அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரும் உள்ளவர். ஏன்னா அவர்கள் பேச்சை கேட்க மக்கள் கூட்டம் வரும், இந்த கூட்டத்தை பார்த்து மக்கள் ரசிப்பார்கள்.
இல்லை, அவர் அப்படி இல்லை அவர் அப்படி சொல்லல. நான் ஒரு விவசாயம் தானே சொல்றாரு.
யார் விவசாயி? யார் தான் விவசாயி இல்லை? இப்போ இந்த முதலமைச்சர் விவசாயின்னு தானே சொல்றாரு.
இல்லை, அவர் சொல்றாரு நான் ஒரு சாதாரண விவசாயம் தானே சொல்றாரு.
இவரும் முதலமைச்சராக இருந்தவர், இவர் இப்போ இருக்கிறவரும் விவசாயின்னு தான் சொல்றாரு. அவரோட இவரும் விவசாயின்னு தான் சொல்றாரு.
இல்லை, சொல்வது என்பது வேற, அதை வந்து செய்துக்கிட்டு தானே வராரு.
என்ன செஞ்சுட்டு இருக்காரு? இவங்களும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்களும் தான் விவசாயம் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியாதா இன்றைக்கு முதலமைச்சர் விவசாயம் பண்றாங்களா இல்லையா? அவங்க தாத்தா முத்துவேலரே விவசாயம் பண்ணியிருக்காரு, மம்பட்டி எடுத்து வர போயிட்டு இருக்காரு. அதுக்கு ஆதாரம் சொல்லணுமா உங்களுக்கு? அதனால வந்து விவசாயிகள் வந்து எல்லாருமே தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தவங்க யார் விவசாயி இல்லைன்னு சொல்ல முடியும் நீங்கள்? அப்படிங்கிறப்ப இவர் வந்து இவரும் விவசாயி தான். விவசாய நலன்கள் வந்து அக்கறை உள்ளவர் தான். விவசாயிகள் விவசாயம் இருந்தால் இலவச மின்சாரத்தை கொடுத்தவர் யார்? கலைஞர் தானே. இன்றைக்கு அந்த இலவச மின்சாரம் கொடுத்தால் எத்தனை விவசாய குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்கு.
அது மாதிரி கா
எப்படிப்பட்டவர் இந்த விவசாயி நீங்கள் சொல்றீங்களே? வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஒன்றிய அரசாங்கம். அப்பொழுது கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தாறு பேர் செத்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஓராண்டு காலத்துக்கு மேல் நடந்தது அந்த போராட்டம். அது இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயாக்கன் என்பவர் தலைமையிலே நூறு நாட்கள் போய் டெல்லியிலே முகாமிட்டு போராட்டம் நடத்தினார்கள். எடப்பாடி அவர்கள் போய் பார்த்தாரா? அந்த வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி பேசியிருப்பார் ஒரு வார்த்தை. அன்றைக்கு மோடி அரசாங்கத்தோடு இவருக்கு ஒரு நல்ல உறவு இருந்தது. ஒரு வார்த்தை பேசியிருப்பார். விவசாயின்னு சொல்றவர் விவசாய நலனில் அக்கறையே இல்லவில்லை, அன்றை காட்டவில்லை அவர். இன்றைக்கு விவசாயி என்று சொன்னால் என்ன அர்த்தம் அது?
காவிரி பாசன மாவட்டங்களை வேளாண் மண்டலமாக அறிவித்து அதன் மூலமாக நடவடிக்கை எடுத்து இந்த பாலைவனமாக மாற்ற இருந்த முயற்சிகள்லாம் முறியடித்தவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வ ப பணிகளை மேற்கொண்டு காவிரி சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதாவது நடுவர்மன்ற விடயங்களை உள்ளிட்ட என்னென்ன விடயங்கள் விஷயங்களுக்காக காவிரி விஷயங்கள் உள்பட்ட விவசாயிகளுக்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை குறித்து ஜெயலலிதா வந்து என்னென்ன செஞ்சாங்கிறது அவங்களும் வந்து அரசியலில் வெளியிட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தீங்க, அதிமுக இருந்தீங்க.
அதிமுகவில் இருந்தேன். ம்
இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய பூர்வீகம் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியை சேர்ந்தவர். உங்கள் மனசை எப்படி சொல்லுங்கள், இவர் மட்டும் எடப்பாடி மட்டும் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை வந்து அறிவிக்காமல் இருந்தால் இன்னைக்கு வந்து த அந்த மண்டலத்தோட நிலை என்ன ஆயிருக்கும்? நம்ம அதையும் பார்க்க முடியல. உண்மையை வந்து உங்கள் மனசாட்சி எப்படி பேசுங்க.
நான் மனசாட்சிப்படியே பேசுகிறேன். இப்போ கலைஞர் வந்து அல்லது இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து வேளாண் பாதுகாப்பு சட்டம் இருக்கட்டும் என்று சொன்னார்களா? வே அது வேளாண் இடங்களில் வந்து ஹை ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு வந்து அமல்படுத்துங்கள் என்று சொன்னார்களா?
அதாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், அதே போல் நியூட்ரோனாக இருக்கட்டும், அதே போல் பார்த்து நெடு நெடுவாசல் ஹைதரா கதிராமங்கலம் உள்ளிட்ட மீத்தேன் திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு தான் வந்து எல்லாத்துடைய திட்டங்களுக்கு பின்னணியில் இருந்து இதை செயல்படுத்தியது.
மீத்தேன்.
நாங்கள் வந்து ஒன்றுமே செய்யல சொல்லிட்டு ஆணித்தரமான குற்றச்சாட்டை முன்மொழித்தாரு.
இவர் வந்து அங்கே திரு மன்மோகன் சிங் அவர்களிடத்திலே கலைஞர் என்ன பேசியிருப்பார் என்பதெல்லாம் இவருக்கு தெரியுமா? தெரியாது. நாங்கள் தான் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று சொல்வார்கள். நாங்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பது, ஆதரிக்கவில்லை என்பது இவருக்கு தெரியாது. விவசாயியாக இருந்து கொண்டு கலைஞர் அவர்கள் அதை ஆதரிக்க நிச்சயமாக ஆதரிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சொன்னீங்களா காவிரி பிரச்சனை, நடுவர் மன்றத்தை கொண்டு வந்தது யார்? அன்றைக்கு இருந்த பிரதமராக இருந்த வி பி சிங் அவரிடத்திலே பேசி நடுவர் மன்றத்தை கொண்டு வந்தவரே கலைஞர் அவர்கள் தான்.
அப்போ தேசிய முன்னிலையில் இருந்தார். அதனால வந்து இவர் சொல்கிற
ஆமாம், வி பி சிங் அவர்கள் வி பி சிங் இல்லைன்னா அன்னைக்கு கொண்டு வந்திருக்க முடியாது.
இல்லை, அன்னைக்கு வந்து கலைஞர் வந்து தேசிய முன்னணியில் வந்து வலுவாக இருந்தார். அதனால வந்து சொல்கிற விட இடத்துல வந்து கேட்குற இடத்துல வந்து விபி சிங் இருந்தார் இல்லைங்களா?
ம்
தேசிய முன்னணி ஆரம்பிச்சவருங்கிற தலைவரில் இவரும் ஒருத்தராக இருந்தார். அதனால் எளிதாக வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுதானே தவிர அதுக்கு பின்னாடி இருந்த பல்வேறு விதமான முயற்சிகளாக இருக்குங்களே, நம்ம அதையும் பேசணும்ல.
இல்லை, அதில் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு எதிராக எதையும் செய்யவில்லை என்பது செய்தார்கள் என்று உங்களால் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் போகிறாரு, கோயம்புத்தூரில் கூப்பிட்டு விவசாயிகள்லாம் கூப்பிட்டு பேசுகிறாரு. பேசி வந்து என்னென்ன பிரச்சனை தீர்வு தீர்வு காண்றது முயற்சி பண்ணுறாரு. அது போகிற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரர்களை தாண்டி விவசாயிகளும் வந்து எங்களுக்கு வந்து இப்போ அதாவது கல் இறக்க அனுமதியாக இருக்கட்டும், அதே போல் வந்து பானா நீரை அந்த நீ அதாவது தென்னையிலேருந்து இறக்கப்படுற நீராக இருக்கட்டும், பல்வேறு விதமான விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து கூப்பிட்டு தானே பேசுகிறார். பொள்ளாச்சியில் பேசியிருக்காரு, நம்ம அதையும் பார்க்கணும்.
பொள்ளாச்சியில் பொள்ளாச்சியில் பேசியிருக்கிறார் நீங்கள் சொல்கிறீங்க. அதே பொள்ளாச்சியில் ஒரு விவசாய சங்கத்தை சேர்ந்தவர் கல்லிறக்கு சம்பந்தமாக ஒரு கேள்வியை எழுப்பி அவரை பிடித்து வெளியே, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் எடப்பாடி அவர்கள் அவரை வெளியே இழுத்து கொண்டு வந்து ரோட்டில் போட்டார்களா இல்லையா? இப்பொழுது சமீபத்தில் நடந்தது.
அது வந்து நல்லுசாமி பே இல்லை நல்லுசாமி பேசுகிறாரு.
அது நடந்ததா இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வி. ஆ அவரை வெளியே ஏன் வெளியே தூக்கி போடுறீங்க?
நல்லுசாமி பே இல்லை நல்லுசாமி பேசுறது வந்து ஆதாரபூர்வமான பேச்சா இருக்குது, அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாரு.
வெளியிலலாம் தூக்கிட்டு வந்து போடல. அவர் என்ன என்ன சொல்றாருன்னா, பொறுங்க நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு உங்களுடைய கோரிக்கையும் வந்து செவி சாய்க்கப்படும். என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய எல்லா கோரிக்கையும் வந்து நடைமுறைப்படுத்தப்படும், நிறைவேற்றப்படும் தான் பேசுகிறாரு. அதில்
இல்லை இல்லை வெளியே தூக்கி போடப்பட்டது உண்மை. வெளியே வந்து தூக்கி போடப்பட்டவர் வந்து வெளியில் பேட்டி கொடுத்தது உண்மை.
இதேமாரி அவங்க சொல்லலையே, இதேமாரி அவங்க சொல்லல. அதை பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டோம், அனுமதி கொடுக்கல, அவ்வளோதான்.
இது மாதிரி எங்களை வந்து நாங்கள் கேள்வி கேட்க எங்களை அனுமதிக்கலை, அதுக்கே எங்களை அனுமதி கொடுக்கல. ஆமாம், அப்படியே அவங்க அனுமதி கொடுத்துருக்கணும்ல. விவசாயி ஒரு விவசாயியை வந்து மதிக்கணும்ல, ஏன் மதிக்கல அவர்?
சார் நூறு விவசாயி பேசுகிறாங்க சார், நூறு விவசாயம் பேச நூறு விவசாயம் பேசுங்க உள்வாங்கிட்டு பேசுகிறாரு. கருத்துக்களை வந்து கருத்துக்கள் ரீதியாக வந்து நீங்கள் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், அது வந்து பல்வேறு விதமான வாத விவாதங்களை பங்கெடுத்தவர். ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வாத பிரதிவாதங்கள் நடக்கும். அதுக்கு வந்து ஆதாரத்துடன் கூடிய அது ஆரோக்கியமான வாத விவாதங்களை வந்து முன்னெடுக்கப்படும் இல்லைங்களா? அதே போல் வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம், விவசாயிகள் சார்ந்து கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிற பொழுது ஒவ்வொரு துறை சார்ந்து குறைகளை வந்து ஒவ்வொரு விவசாயி சொல்லிட்டு வராங்க. நான் கரும்பு விவசாயி, நான் நெல் விவசாயி, நான் வாழை விவசாயி, நான் மரவள்ளி கிழங்கு விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. என்னோட குறைகளை கேட்டு தான் வந்து பே பேசுவாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது அந்த கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு விவசாயியுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தான் வந்து செயல்பட்டுருக்கா சொல்லிட்டு எல்லாருமே வந்தாங்க. அதை வந்து திமுகவே திட்டமிட்டு செய்த சதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சையும் வந்து பேசப்பட்டது. அது உங்களுடைய பார்வை.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. இப்போ கஜா புயல் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கஜா புயல் மிகப்பெரிய புயலாக அடித்து, நீங்கள் சொல்கிறீங்களே த தஞ்சை மாவட்டம்னு எங்கள் மாவட்டத்தை சொல்கிறீங்கள, தஞ்சை டெல்டா மாவட்டம் முழுவதும் எத் அதைத்தான் நான் அதை தான் சொல்கிறேன்.
நீங்களும் தஞ்சாவூர் மாவட்டம் தான்.
நான் அந்த மாவட்டங்கள் முழுவதும் என்னுடைய பர்சனலாக நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னுடைய தென்னை மரங்கள் ஆயிரம் மரங்கள் ஐந்து வருட மரங்கள் காய்க்க வேண்டிய நிலையில் எல்லாம் சாஞ்சிருச்சு. ஆயிரம் மரம் சாஞ்சா அந்த குடும்பம் என்னத்துக்காகும்? இது மாதிரி பல குடும்பங்கள் இன்றைக்கு வந்து பத்து தென்னை மரத்தை வச்சு பிள்ளைகளை படிக்க வச்ச குடும்பமெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் அடித்து சாஞ்சிருச்சு. அப்போ அந்த கஜா புயல் முடிஞ்ச பிறகு, கஜா புயல் அடித்த பிறகு நாலு நாள் கழித்து முதலமைச்சர் அவர்கள் வருகிறார். அன்றைக்கு யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துவிட்டு லேசாக மறை மழை தூறல் போடுகிறது. ஒரு பத்து நிமிடம் கூட அங்கே நிற்கவில்லை, உடனே போய்விட்டார். போய்விட்டு திருப்பி வந்து இந்த விவசாயி ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த மாதிரி விமர்சனங்களெல்லாம் பத்திரிகையில் எழுதணுன்னே முதலமைச்சராக இருந்தவர் அங்கே போய் நின்று பார்க்கல போகல வரலன்னு விமர்சனங்கள் எழுதினவுடன் அப்புறம் தான் வர்றாரு. ஆனால் எங்கள் முதல் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு அடுத்த நாளே அன்னைக்கே அந்த இப்போ மழை பெய்து ஓய்ந்தனா பிறகு உடனே போய் பார்த்தார், எல்லாரையும் பார்த்தாரு. அந்த வேலையை முதலமைச்சர்ல செஞ்சிருக்கணும், அன்னைக்கு செய்யலையே. அன்னைக்கு விவசாயிக்கு வந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது விவசாயிகளுக்கு போய் க கை கொடுத்து அவர்களை கரம் கொடுத்து தூக்கி விட்டுருக்கணும்ல, செய்யலையில்லை. எத்தனை குடும்பங்கள் அன்னைக்கு பாதிக்கப்பட்டுச்சு, எத்தனை மாடு ஆடுகள் செத்தது, எவ்வளோ வீடுகள் அன்னைக்கு போனது, இடிஞ்சு போனது, மூழ்கி போனதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் இவர் என்ன செஞ்சார்? பெருசாக ஒன்றும் செய்யலையே. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல. இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் அன்றைக்கி செஞ்சாரா இல்லையா? அதை நீங்கள் செய்யலைன்னு நீங்கள் சொ இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது இப்போ பார்த்தாரு, இன்றைக்கும் பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, இயற்கை சீற்றம் நடக்கிற பொழுது இயற்கை சீ இயற்கை சீற்றம் நடக்கிற பொழுது எல்லா விதமான அந்த நிவாரண பணிகள்லாம் இருக்குங்கள, அதில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் இணைந்து தான் செயல்பட முடியும்.
இப்போ வந்து இப்போ வந்து மிக்ஜாம் புயல் வந்துச்சு.
இப்போ நான் அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்காங்க, நான் அது வந்து புறந்தள்ள முடியாது. ஆளுங்கட்சியாக இருந்தால் நம்ம ஆளுங்கட்சியாக இல்லை இல்லவே இல்லை, இந்த இயற்கை சீற்றத்துக்கு நம்ம எதுக்கு நம்ம பொறுப்பாக முடியும் அப்படின்னு ஒதுங்கி இருக்க முடியாது. பொதுமக்களுங்கிறவங்க என்பவர்களை வந்து அவங்களை பா பாதுகாக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியதுங்கிறது இரண்டு பேரும் சேர்ந்தால் தான் வந்து செய்ய முடியும்.
சொல்லணும். நீங்கள் சொல்கிறது ரைட்டு. மிக்ஜாம் புயல் வந்துச்சு, பெஞ்சால் புயல் ஒன்று வந்துச்சு. இங்கே இந்த புயல்லாம் பார்த்து ஒக்கி புயல் என்னவோ புயல்லாம் வந்துச்சு.
தானிய புயல் கடலூரில் கடலூர் மாவட்டத்தை புரட்டி போட்ட தானிய புயல்.
ஆமாம், அதான் ஆமாம், தானே புயல். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திரி மரங்கள் பூரா இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்படியே ப இன்னும் மீண்டு எழ முடியலை.
இன்னமும் அந்த விவசாயிகளை வந்து மீண்டெழ முடியல முடியல.
அதற்கான நிதியை வந்து ஒன்றிய அரசாங்கத்தில் நம்மளால் வாங்க முடியலை. கேட்ட நிதி முப்பத்தெட்டாயிரம் கோடி நிதி கேட்டோம். அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க? வெறும் ஆயிரக்கணக்கான நிதி கூட கொடுக்கல, ரெண்டாயிரம் கோடி கூட கொடுக்கல. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறப்ப அந்த அரசாங்கத்தை அவங்களோட பாஜக இன்றைக்கு உறவு வைத்துக் கொண்டு இருக்கிறவர், அன்றைக்கும் உறவோடு இருந்தவர், இதே எடப்பாடி அவர்கள் பேசி வாங்க முடிஞ்சிச்சா? வாங்க முடியலையே. அன்னைக்கு எந்த புயலுக்கும் எந்த புயல்லையும் அவங்க வாங்கவே இல்லையே, அவங்க வாங்கவே இல்லையே.
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நடக்குது.
ஆக வந்து அதற்காவது அழுத்தம் கொடுக்கலாம்ல. நாங்கள் வந்து ஆதரிக்க, அது ஒரு தமிழக அரசு கேட்பது நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர்கள் வந்து வலியுறுத்தி பேசியிருக்கலாமே. அதை செய்யலையே அவர். இப்போ கூட நிவாரணப் பொருள்கள் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் நிதி வாங்கி கொடுத்தோம்னு ஒன்றிய ஒரு அம்மாவை விட நான் தான் ஒன்றிய அரசாங்கம் பேசி வாங்கினேன் என்று எடப்பாடி அவர்கள் பேசினார். நீங்கள் பார்த்துருப்பீங்க சமீபத்தில். அதுக்கு வந்து உடனே டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் எடப்பாடி இப்படி பேசுவது தப்பு, அம்மாவை விட உயர்ந்த தலைவராக அவர் அப்படின்னு பேசுனதை உடனே கண்டிச்சாங்க. அப்படி வந்து அம்மாவை விட நான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு இப்படி பேசுறது தப்பு இல்லையா? அப்போ இன்றைக்கி அரசாங்கத்தில் இன்றைக்கி கொடுக்க வேண்டிய நிதிக்கு இவர் இந்த அரசாங்கம் கல்வி நிதி கொடுக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோடி கொடுக்கணும். இது வரலும் கொடுக்கலையே. இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து உடனே கல்வி நிதியை கொடுக்கணும், அதனால் வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஆசிரியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நிதி நெருக்கடியில் தமிழ்நாடு சிக்கி கொண்டு சிக்கி கொண்டிருக்கிறது என்று இவர் பேசி வாங்கி கொடுத்தாரா? ஆக நீங்கள் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்றாக இருக்க வேண்டும் நீங்கள் சொன்னீர்கள். எங்களுடைய கோரிக்கையை நியாயப்படுத்தி பேசியிருந்து வாங்கி கொடுத்தார் என்று சொன்னால் பாராட்டவும் நாங்கள் அவரை. அதை அவர் செய்ய மாட்டேங்கிறாரே.
அதாவது எதிரும் புதிருமா வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கார். மாண்டே சிங் அலுவாலியா வந்து திட்டக்குழு தலைவர் தலைவராக இருக்கார். அங்கே வந்து கூட்டம் நடக்குது. கூட்டம் நடக்கிற பார்த்தீங்கன்னா இங்கே தமிழகத்தில் வந்து ஜெயலலிதா முதலமைச்சர். அந்த கூட்டத்துக்கு வந்து ஜெயலலிதா போக மாட்டேன் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சொன்னாங்கன்னா போக மாட்டார் அப்படின்னு. இவர் போனார், கலந்து கொண்டு பேசினார். அதாவது பார்த்தீங்கன்னா து துணிச்சலாக தன்னுடைய கோரிக்கைகளாக எல்லாத்தையுமே வந்து முன்மொழித்தார். அதில் சொ வெளில வந்து செய்தியாளர் கேட்குறாங்க ஜெயலலிதாட்ட, எப்படி இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்க? எதிர் புதிருமான நிலைப்பாடு என்பது வேறு, அவர்கள் மத்திய அரசு, நாங்கள் மாநில அரசு, மக்கள் நலன் கருதி இந்த கூட்டத்தை கலந்து கொள்ள வேண்டிய என்னோட கடமை. நான் கேட்க வேண்டிய முறையில் கேட்டேன், அதிகமாக நிதியை வந்து தருவதாக அலுவாலியா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஜெயலலிதா சொன்னார். இது வந்து நடந்த நிகழ்வு வரலாற்று ரீதியில் உங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமா இருந்தாலும் நம்ம தான் கேட்கணும்.
இல்லைங்களா? அதை வந்து இது வரைக்கும் முறையான முறையில் வந்து முதலமைச்சர் செஞ்சிருக்காரா?
முறையாக கேட்டிருக்காரு, கடிதங்கள் எழுதியிருக்கிறாரு, நேரடியாகவும் பார்த்து வலியுறுத்தியிருக்கிறாரு. பிரதம மந்திரி இங்கே வந்த போதும் கேட்டிருக்கிறாரு.
நாலு வருஷம் இல்லை இல்லை நாலு வருஷமா இருந்துட்டு இப்போதாங்க அந்த அந்த அணுகுமுறை.
இவ்வளவு கேட்டதுக்கு பிறகும் இல்லை இல்லை கேட்டுக்கிட்டே தான் இருக்கும் ஆரம்பத்துலேருந்து. நீங்கள் வந்து
இதே இல்லை, ஜெயலலிதா கலந்து கொண்ட இது போற நிகழ்வை என்னைக்காவது மேற்கொண்டிருக்காரா?
அதை
இப்ப சமீபத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் இப்பதான் கலந்துருக்காரு.
கலந்து கலந்துக்கிட்டாரு. எங்களை வந்து கம்ப்ளீட்டாக ஓர வஞ்சனையோடு ஒதுக்கி எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டோம்னு சொல்கிறப்ப
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து அந்த அந்த நடைமுறையை செஞ்சாருன்னா
அப்பையிலேருந்தே எங்களை ஓரம் கட்டி தானே வஞ்சி வஞ்சித்து கொண்டிருக்காங்க.
இல்லை இல்லை
அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து எப்போ போய் கேட்க கேட்குறப்போ இந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு பேசிட்டு வந்திருக்காரு, கொடுத்தாங்களா? நீங்கள் எதுக்கு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை உங்களை வந்து எப்படி புறந்தள்ளாலும் எப்படி எதிர் மாற்றாந்த மனப்பான்மை செயல்பட்டாலும் நடத்தினாலும் நம்ம தான் வந்து இப்போ செல்ல வேண்டும், நம்ம தான் கேட்க வேண்டும். ஜெயலலிதா வந்து அவர் அந்த கூட்டத்தில் வந்து போவார் யாரும் எல்லாம் எதிர்பார்த்தாங்களா? யாரும் எல்லாம் யார் எதிர்பார்த்தா? ஆனால் போனாங்க.
ஜெய அது ஜெயலலிதா அம்மாவுடைய ஆளுமை.
எப்படி ஆளுமை மட்டும் இல்லை, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா எதிர்முதிரமாக இருக்கும், ஆனால் மக்கள் நலனுக்காக நம்ம வந்து போய் தான் ஆகணும்.
இல்லை, இந்த நீங்கள் இந்த எங்கள் முதலமைச்சரை இப்போ இருக்கிற முதலமைச்சரே நீங்கள் மக்கள் நலனுக்காக அவர் போகவில்லை என்று குற்றம் சுமத்த முடியாதுங்கிறனா. ஏன்னா பாஜக அரசாங்கம், ஒன்றிய பாஜக மைனாரிட்டி அரசாங்கம் தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கிறது. ஒரு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், நமக்கு என்ன நிதி ஒதுக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். தமிழனாக இருந்து பேசுங்கள். ஆக தமிழர்களை வஞ்சிக்கிற போது ஒரு மனிதரிடம் எவ்வளவுதான் கேட்க முடியும்? பிரைம் மினிஸ்டரிடம் போய் கேட்டும் பார்த்தாரு, எழுதியும் பார்த்தாரு, நேரடியாக பேசியும் பார்த்துட்டாரு, இவ்வளோ கூட்டத்திலையும் போய் நிதி ஆயோக் கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டு வந்துட்டாரு. இவ்வளவுக்கு பிறகு அவங்க ஒன்று பைசா கூட கொடுக்கலையே. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து எப்படி நியாயப்படுத்தி எங்கள் மேலே குற்றச்சாட்டு, மக்கள் நலனை நாங்கள் விரும்பவில்லை என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? மக்கள் நலனுக்காக தானே போறாரு முதலமைச்சர்.
நான் சொல்லல, பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சி சார்பாக வந்து சொல்கிறாங்க.
அவர் திட்டமிட்டு பொய் குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள் நான் சொல்கிறேன்னா. இப்போ நான் என்ன சொல்றேன், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் போனார்னு சொன்னால் அது உங்களோட ஆளுமை என்று நான் பாராட்டுகிறேன் மனதார. அது மாதிரி ஒரு போய் கேட்கவில்லை என்று நீங்கள் குறை சொல்ல முடியாது, கேட்டிருக்கிறார். நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக தமிழர்களுக்காக கேட்கிறது, தமிழ்நாட்டுக்காக கேட்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர், நீங்கள் நான்கு நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து இருக்கிறீர்கள். எனவே எங்கள் மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், நீங்கள் எனவே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று பாஜக அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்க வேண்டும். அவர் அதை ஏன் செய்யவில்லை எடப்பாடி முதல் பழனிசாமி? அதை செய்திருந்தால் அவர் பேசலாம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து இணை நன்றி சார்.
மிகவும் நன்றி.